வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா ஆரோக்கியமா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. பிள்ளையாரப்பா என்னதான் எழுதி போட்டிருக்கிறார் பார்த்துடலாமா? இமெயிலா? இமெயில்னு என்னத்து பேச? ஓ, அதுவா அதுவா. எங்களுக்கு ஒரு இமெயில் வந்ததுங்க. சுதாமணின்னு ஒரு பெண்மணி இமெயில் போட்டிருந்தாங்க. மேடம், நான் ப்ரெஷர் குக்கர் மாதிரி இருக்கேன் மேடம். ஏன் தெரியுமா? ஆஃபீஸில் வேலை ஒரே ப்ரெஷர் தலைக்கு மேலே, வீட்டில் காலில் நெருப்பை கொட்டிட்டு நான் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கேன் ப்ரெஷர் குக்கர் மாதிரியே. ஆனால் ப்ரெஷர் குக்கர் மாதிரியே நான் விசிலும் அடிச்சிட்டு இருக்கேன். ஏன் தெரியுமா? Pillayarpatti திரும்பி வரப்போகுது அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே சந்தோஷத்துல நான் விசில் அடித்தேன் மேடம். இதை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல சந்தோஷம் அப்படின்னாங்க. எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம்தான். இந்த பிள்ளையார் ஏன் ஆடலை? ஓ, கொஞ்ச நாள் அவருக்கு ரெஸ்ட் கொடுத்துருந்தோம்ல, அந்த கோவமா இருக்கும். ஒரு காரியம் பண்ணலாம், அடுத்த எபிசோட்ல பிள்ளையார நல்லா ஆட வச்சிடலாம். இப்ப போய் அவரை கெஞ்சி கூத்தாடி கோவிச்சுக்க வேண்டாம். இதோ இப்ப நான் தான் திரும்பி வந்துட்டேனே, நீங்களும் திரும்பி வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிடலாம். இன்னைக்கு என்ன பேசணும்? பிள்ளையாரப்பா என்னப்பா எழுதி போட்டிருக்க? அந்த 6 குழந்தைகள். எந்த 6 குழந்தைகள்? 6 குழந்தைகள்னா கார்த்திகேயன் கூட தான் 6 குழந்தைகளா? இல்லை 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 இல்லை, இவர் வேற என்னத்தையோ சொல்றார். அந்த 6 குழந்தைகள். கிருஷ்ணரை பத்தி நமக்கு பேசினாலே ரொம்ப சந்தோஷம் இல்லையா? ஆனா உள்ளுக்குள்ள அதுல சில முடிச்சுகள் அவிழ்க்கப்படாம இருக்கிறது நமக்கு எங்கேயோ நம்மள உறுத்தும். நான் என்ன சொல்ல வரேன்னா, பெண்கள் குறிப்பா 25 வயதுல ஒரு 3 மாசத்துல கரு கலைஞ்சிருந்தாலோ அல்லது ஒரு குழந்தை பிறந்து இறந்திருந்தாலோ அத அவ வந்து 70வது வயசுல என்ன நினைப்பான்னா, ஒருவேளை அந்த குழந்தை உயிரோட இருந்திருந்ததுன்னா அது என்னை இப்ப இன்னும் கொஞ்சம் நல்லா பாத்துக்குமா இருக்கும், இப்ப நான் கஷ்டப்படுற மாதிரி கஷ்டப்பட மாட்டேனாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் அவளுக்கு வரும். இதே ஆதங்கம் யாருக்கு வந்தது தெரியுமா? தேவகிக்கு. அப்பப்ப நினைச்சு, ஐயோ நான் முகத்தை கூட பார்க்கலையே, அந்த 6 குழந்தைகளும் பிறந்த உடனேவே என் அண்ணன் வந்து கொன்னுட்டானே, இது நியாயமா, நான் அப்படி என்ன பாவம் பண்ணினேன்னு அப்படியே துடிச்சு அழும்போதெல்லாம் வசுதேவர் சொல்லுவாராம், தேவகி அழாத, இது நம்மளுக்கு எழுதப்பட்ட விதிமா, நம்மளோட விதிமா அப்படின்னு சொல்லி அவளை தேத்துவாராம். ஆண்களால அதை ஏத்துக்க முடியுது, ஆனா பெண்களால அதை நினைச்சு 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 தேவகி அப்படி உருகினாளாம். இப்போ குருக்ஷேத்திர போரெல்லாம் முடிஞ்சாச்சு. கிருஷ்ணனும் பலராமனும் அங்கேருந்து வந்து அப்பா அம்மாவை பார்க்கறதுக்கு துவாரகைக்கு வராங்க. வரும் பொழுது கண்ணன் சொல்றாராம், அப்பா அம்மா, நான் உங்க 2 பேருக்கும் ஒண்ணுமே பண்ணல, நான் எங்கேயோ என்னமோ என் வேலையில இருந்தேன், இப்பதான் நான் வந்திருக்கேன், உங்களுக்கு நான் என்ன பண்ணட்டும்ன பொழுது வசுதேவர் உன்னை பார்த்ததே போரும்பா அப்படின்னு சொன்னாராம். ஆனா தேவகி, கண்ணா, நீ உன்னோட குரு சந்தீபினி முனிவருடைய இறந்த குழந்தையை நீ மீட்டு கொடுத்தியாமே. ஆமா, அதே மாதிரி உனக்கு முன்னால பிறந்த அந்த 6 குழந்தைகளையும் எனக்கு பார்க்கணுமே அப்படின்னாளாம். உடனே பலராமன் கண்ணனை பார்த்தாராம். என்ன அப்படின்னு, முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோகமாயாவுடைய உதவியினால கண்ணனும் பலராமனும் பாதாள லோகத்துக்கு போறாங்க. அங்க யார் இருக்கிறாங்கன்னா மகாபலி சக்கரவர்த்தி ஆண்டுட்டு இருக்காரு. அங்க 6 பேரும் ஆட்சியாளரா அங்க உட்கார்ந்துருக்காங்க அழகா. கண்ணன் போய் மகாபலி கிட்ட, உங்ககிட்ட தனியா சொல்லணும், இங்க இருக்கிற இந்த 6 ஆட்சியாளர்களும் எனக்கு அண்ணன்மார்கள், என்னுடைய அம்மா அவளை பார்க்கணும்னு ஆசைப்படுறா, அப்படி என்னுடைய அம்மாவுடைய ஸ்பர்ஷம் பட்டா இவங்களுக்கு முக்தி கிடைக்கும். இப்ப ஏன் அவங்க உங்ககிட்ட வந்து உட்கார்ந்துருக்காங்க தெரியுமா? துர்மரணம், நல்ல சாவு ஏற்படலைன்னாக்க மோட்சத்துக்கு போக முடியாது. இவங்க வந்து மாமனால கொல்லப்பட்டதுனால இங்க இருக்கிறாங்க, அம்மாவை பார்த்தா அவங்களுக்கு முக்தி கிடைச்சிரும்னு உடனே தாராளமா அழைச்சிட்டு போங்கோ அப்படின்னு அவ 6 பேரையும் அனுப்பிச்சு வச்சா. பலராமன் என்ன பண்ணார், அந்த 6 பேரையும் அப்படி எடுத்துன்னு போக வேண்டாம், நான் 3 குழந்தை எடுத்துக்கிறேன், நீ 3 குழந்தைய எடுத்துக்கோன்னு சொல்லி 6 குழந்தைகளையும் எடுத்துட்டு வந்து தேவகி கிட்ட கொடுத்த உடனே அவளுக்கு சந்தோஷம் தாங்கலையா. 6 குழந்தைகளை ஒன்னொன்னா ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒரு 10 மாசத்துக்கு அப்புறமும் அவ இழந்தத 6 குழந்தைகளையும் ஒரேடியா கொடுத்த உடனே வாரி அணைச்சு அதை கொஞ்சி செல்லம் கொஞ்சி பார் அவனை முகத்தை பாப்பேனான்லாம் சொன்ன போது அவளுக்கு மார்புல பால் சுரந்தது. காரணம் தாய்மை. அந்த பாலுடைய ஸ்பர்ஷம் பட்ட உடனே இந்த 6 குழந்தைகளும் சுய உரு அடைஞ்சார்கள். எல்லாரும் என்ன பண்ணாங்க, வசுதேவரையும் தேவகியையும் கண்ணனையும் பலராமனையும் வணங்கி விட்டு அவரவர்களுடைய ஸ்வர்கலோகத்துக்கு போய்விட்டார்கள். தேவகிக்கு ஒரு க்ஷணம் நடந்தது நிஜமா பொய்யா அப்படின்னு புரியல. ஆனா கண்ணனை கேக்குறா, கண்ணா எனக்கு இப்ப மனசு ஆறி போச்சு, இந்த 6 பேரும் நன்னா இருக்கா அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா இது ஏன் நடந்தது நீ சொல்லணும் அப்படின்ன பொழுது, சரி நான் உங்களுக்கு இந்த கதை எப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டாக்கா, ஹரிவம்ச புராணம்னு ஒண்ணு இருக்கு, அதுவும் வியாசர் எழுதினதுதான். அதுல இந்த 2வது அத்தியாயத்துல இந்த நடந்த கதை சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படின்னு கேட்டா, ஹிரண்ய கசிப்புக்கு காலநேமின்னு ஒரு பையன்.
அவனுடைய குழந்தைகள் 6 பேர். இந்த 6 பேர் தான். அவளுக்கு வேற வேற பேர் உண்டு. அவர்கள் யாராலையும் கொல்லப்படாமல் நித்தியமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ட பொழுது நாரதர் சொன்னாராம், எங்க தாத்தா அவரை கும்பிட சொல்றாரே அப்படின்னு கேட்டபோது, வேண்டாம் வேண்டாம், உன் தாத்தாவெல்லாம் நீ கும்பிடாத, நீ பிரம்மாவை குறிச்சு நீங்க 6 பேரும் தபஸ் பண்ணினீங்கன்னா பிரம்மா வரம் கொடுத்தா அது நிரந்தரமானது, சரியா அப்படின்ன உடனே இந்த 6 பேரும் பிரம்மாவை குறிச்சு தபஸ் பண்ணி வரம் கேட்கிறா. கந்தர்வர்கள், யக்ஷர்கள், கின்னரர்கள், மனிதர்கள் யாராலும் நாங்கள் கொல்லப்படக்கூடாது, ஆனால் எங்களுக்கு முக்தி கிடைக்கின்ற மார்க்கத்தையும் நீங்கள் தர வேண்டும் என்ற பொழுது, ஆமா உங்களுக்கு நல்ல முக்தியும் கிடைக்கும், நீங்க யாராலும் கொல்லப்பட மாட்டீர்கள் அப்படின்னு சொன்ன பொழுது இந்த 6 பேரும் அவரவர் மனசுக்குள்ள அந்த பிரம்மா சொல்லி கொடுத்த மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கும் பொழுது இந்த விஷயம் தாத்தாவுக்கு தெரிகிறது. ஹிரண்ய கசிப்பு என்ன பண்றான், என்ன கும்பிடுன்னு சொன்ன பொழுது நீங்க பிரம்மாவை போய் ஏன் கும்பிட்டீங்க அப்படின்ன பொழுது அவங்க 6 பேரும் இல்லை எங்களுக்கு சாகாத வரம் வேண்டும், அது உங்களாலலாம் தர முடியாது, நாங்க அங்க கேட்டு வாங்கிட்டோன்னு உடனே அவனுக்கு கோபம் தாங்கல. நீ என்னோட பவர் உனக்கு என்னன்னு தெரியல, உங்க 6 பேருக்கும் நீங்கள் ஒரு ஜன்மம் எடுத்து இந்த காலநேமி இதோ இப்போ உங்க அப்பாவா இருக்கானே அவனே உங்களை ஒத்தொத்தரையா கொல்லுவான் போ அப்படின்னு சாபம் போட்டுட்டான். அந்த சாபம் அது வர வரைக்கும் இவங்க காத்துட்டு இருந்தாங்க. அதே ஜபத்தை பண்ணி கொண்டு தண்ணீருக்குள் இருந்து ஜபம் பண்ணினார்களாம் இந்த 6 பேரும். பின்னால் இந்த கிருஷ்ணாவதாரத்துக்கு முன்னால் இந்த 6 பேரை மகாவிஷ்ணுவுடைய விளையாட்டு எப்படி பாருங்கோ, இந்த 6 பேருக்கும் முக்தி கொடுத்தாகணும். ஏன்னா இவர் நாரதர் சொல்லி பிரம்மா சொல்லியிருக்கார். அதனால இந்த 6 பேரையும் தேவகிக்கு ஒரு ஒரு குழந்தைகளாக பிறக்க வைத்து உடனேவே அந்த காலநேமிதான் கம்சனா பிறக்கிறான். நாம நினைக்கிறோம், ஆஹா நான் இந்த காயை இப்படி நகர்த்துட்டேன்ப்பா எனக்கு வெற்றிப்பான்னு. இல்லை, நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாமே முன்கூட்டியே அந்த முன்கூட்டியே நிர்ணயிக்கப்படுகிறது. யாரால்? நம்மை படைத்தவனால். அதைத்தான் நாம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே தேவகி சொல்றா, ஓ அதனால தானா, ஆனா துக்கப்பட்டது நான் தானே, நான் அப்படி என்ன பாவம் பண்ணினேன்? இல்லம்மா, நீ இந்த பூலோகத்துல பிறந்ததே உன்னுடைய பாவங்களை துக்கத்தின் மூலம் கழிப்பதற்காக. இப்ப உனக்கும் முக்தி, ஏன்னா என்ன நீ வயித்துல சுமந்துட்ட, அந்த வயித்துல பிறந்ததுனாலதான் இந்த 6 பேருக்கும் முக்தி. யோஜனை பண்ணிக்கோ. அப்ப தேவகி சொல்றா, நல்ல வேளையா இந்த பலராமனுடைய நான் அவன் கருவுல இருக்கும்போதே ரோகிணியோட கருவுல அதை மாற்றி வச்சதுனால தானே அவனும் பொழைச்சான், இல்லாட்டா நான் எல்லாரையும் இழந்திருப்பேன் இல்லையா அப்படின்னு தேவகி சொன்ன பொழுது வசுதேவர் சொன்னாராம், நான் உனக்கு ஏற்கனவே சொன்னேன் இல்லையா தேவகி, விதி இன்னாருக்கு இன்னதுங்கிறது முன்கூட்டியே எழுதப்பட்ட விதி. அதை நாம் அதுக்கு அகெயின்ஸ்டா போக முடியாது. அதை ஏற்றுக்கொள்ளுகின்ற பக்குவம் நம்ம அனைவருக்கும் வரணுங்கிறதுக்காக தான் எனக்கு இந்த கதை ஏன் பிடிக்கும்னா, அவரும் அழகா எழுதி போட்டிருந்தார். அந்த 6 குழந்தைகள், அந்த 6 குழந்தைகளை பத்தி யார் யாருக்கெல்லாம் சந்தேகம் இருந்ததோ இப்ப சந்தேகம் தீர்ந்திருக்குமே. தேவகியுடைய தவிப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுட்டோம். இப்ப நம்மளுடைய தவிப்பும் கொஞ்சம் அடங்கி இருக்கும் இல்லையா? எல்லாருக்கும் இந்த கேள்வி உறுத்திண்டே இருந்தது இல்ல, அது ஒரு மாதிரி இப்ப அடங்கி போயாச்சு.